அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இப்படி ஒரு தடவை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கடாயில் செக்கு நல்லெண்ணெய் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து வதங்கினதும் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துடலாம். கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கூடவே இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நீங்கள் கரண்டியை வச்சு மேஷ் பண்ணால் மசிஞ்சு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு கொதி வந்ததும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லத்தை போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டுட்டு இறக்குனா அருமையான குழம்பு தயாராகியாச்சு. கத்திரிக்காய் போட்டு வெந்தய குழம்பு சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.